இப்போ நம்ம புராணத்துல என்ன சொல்லுகிறது? நான்கு யுகங்கள் என்று சொல்லுகிறது இல்லையா? திரேதாயுகம், கிரேதாயுகம், துவாரபார யுகம் அல்லது துவாபர யுகம்னு சொல்றாங்க, கலியுகம். இந்த நாலு தான் இருக்குன்னு சொல்றாங்க. சித்தி மார்க்கத்துல அஞ்சு யுகம்னு சொல்றாங்க. அதுக்கு முன்னாடி சத்திய யுகம்னு ஒண்ணு இருந்ததா சொல்றாங்க. திரேதாயுக யுகத்திற்கு முன்னாடி சத்திய யுகம் ஒன்று இருந்தது. அப்போது மனிதர்களே இல்லை. இறைவன் இந்த பரிணாம கொள்கை என்று சொல்றோம் இல்லையா? அந்த பரிணாம கொள்கைப்படி முதலில் இந்த உயிர்கள் எல்லாம் தோன்றி அது பரிணாம வளர்ச்சி அடைந்துதான் மனிதனே பிறந்திருக்கிறார். அப்போ அந்த மனிதன், அதாவது மனிதனுடைய சரித்திரம் இப்போ வந்து எல்லா இடத்துல தோண்டி எடுக்கிறாங்க இல்லையா? எலும்பு கூட இதெல்லாம் கிடைக்குது, எல்லாம் தோண்டிக்கிட்டு எடுக்கிறாங்க. பதினைந்தாயிரம் வருடத்துக்கு முன்னால் இருக்கக்கூடியது அடுத்தது நம்ம மொழி மொழி என்று ஒன்று ஏற்பட்டது. மனிதர்கள் நாகரீக, அதாவது மிருக நிலையிலிருந்து நாகரீக நிலைக்கு வந்தது எல்லாமே பதினைந்து பதினைந்தாயிரம் வருடம் தான் ஆகுது. பதினாயிரம் பதினைந்தாயிரம் வருடத்துக்கு முன்னாடி மனிதர்களெல்லாம் மிருகங்களை போலத்தான் வாழ்ந்தார்கள். குகைகளிலையும் மரத்திலையும் அங்கே எல்லாம் வாழ்ந்து வேட்டையாடி தான் இருந்தார்கள் என்றெல்லாம் தான் சொல்லப்படுகிறது. அது என்று விஞ்ஞானிகளும் அவர்களும் அப்படித்தான் சொல்றாங்க. சரி, இதுல இந்த கலியுகத்தை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க? நாலு யுகமோ அஞ்சு யுகமோ அதெல்லாம் நடந்து போச்சு. இப்ப இருக்கிறது கலியுகம் இல்லையா? இந்த கலியுகத்தை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு புராண கதை ஒண்ணு இருக்கு. கலிபகவான் என்று ஒருவர் அவதாரம் செய்வார். ஏன்னா இது மற்ற அந்த பத்து அவதாரங்கள்ல கடைசி அவதாரம் கலி அவதாரம். அவங்க அந்த கலி அவதாரம் செய்த விஷ்ணு விஷ்ணுவின் அவதாரம் அவர் அவதரித்த பிறகு ஒரு வெள்ளை குதிரை மீது ஏறி உலகத்தில் உள்ள எல்லா பாவிகளையும் சிறைச்சேதம் செய்து, அதாவது தலைவர் நல்லவர்கள் கொஞ்சம் கம்மியாக தான் இருப்பாங்க எப்பவுமே கலிகாலத்துல, அவர்களை காப்பாற்றி சொர்க்கத்துக்கு அழைத்து செல்வார். இப்படிதான் புராணங்கள்லாம் சொல்லுது. ஆனால் உண்மையில் அப்படியா? அப்படி பாமர ஜனங்களுக்கு புரியறதுக்காக எதுவும் சொல்லி வச்சாங்க. ஆனால் சித்தி மார்க்கத்துல புராண கதைகளே கிடையாது. எல்லாம் இருப்பதை இருப்பதை அப்படின்னு சொல்றதுதான்.